போதை மருந்து குடித்ததில் கைது செய்யப்பட்டார் ஸ்ரீகாந்த் என்ற நடிகர், கிருஷ்ணா என்ற நடிகர். பார்த்தோம், இதுவரை குடித்தவனை கைது செஞ்சதே இல்லை. ஆனால் பாவம் இவங்களை சும்மா குடித்ததுக்கு கடத்தினவனெல்லாம் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஜாஃபர் சாதிக் பதவியில் இருக்கான். உதயநிதிக்கு 7 லட்சம் கொடுத்தான். மறுபடியும் படம் எடுத்தாலும் எடுத்துருவான். குடித்தால பிடிச்சாங்களே அப்படின்னு நம்ம நினச்சோம். இப்போ தான் புரியுது என்னென்னா, பிடிச்சவர்கிட்ட ஸ்ரீகாந்த்கிட்ட கிருஷ்ணாட்டையும் உங்களை கைது பண்ணாமல் இருக்கிறதுக்கு 50 லட்சம் ரூபா லஞ்சம் கேட்டுருக்காங்க. இப்போ வெளியில் யார்? இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐஸ் எதிரே வந்துருச்சு, டெலிவிஷன்லேயே வந்துருச்சு. 50 லட்சம் கேட்டிருக்காங்க. இவங்களும் கொடுக்குறேன்ட்டாங்க. ஆனால் மேலே இருக்கிற அதிகாரிக்கு உளவுத்துறையை அங்கே வச்சுருக்கான் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன். அவன் கொடுத்தான் அதிகாரிக்கு, ஐயா 50 லட்சம் இன்ஸ்பெக்டர் பேரம் பேசிட்டார், எஸ்ஐ பேரம் பேசிட்டார். இவங்க நேர 50 லட்சத்தை உயர் அதிகாரிகளுக்கு பேரம் பேசியிருந்தால் அப்புறம் சுமூகமாக முடிஞ்சிருக்கும். விவரம் தெரியாதவங்க அதெல்லாம் அவங்க இந்த 50 லட்சம் நீங்கள் கொடுக்குறீங்களே, 2-3 சினிமா நடிகர்கள் இருக்காங்க லிஸ்ட்டில், அவங்கள போய் நீங்களும் சினிமா நடிகர் தானே, அவங்கள போய் பேரம் பேசி 50 லட்சம் அங்கே கொடுத்துருந்தா உதயநிதிட்ட சொல்லி உங்களை கைதே பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் விவரம் தெரியாமல் எஸ்ஐக்கு இன்ஸ்பெக்டருக்கும் கொடுத்தீங்க, உயர் அதிகாரிக்காச்சும் கொடுத்துருக்கணும். உயர் அதிகாரி பார்த்தா நமக்கு தெரியாமல் லஞ்சம் வாங்குறான்டா, நமக்கு தெரியாமல் பங்கு போடுறான்டான்னு அங்கேருந்து ஃபோன் பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டான். ஆக பணமும் போச்சு, அரெஸ்ட்டும் பண்ணிட்டான். அதனால் இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சு போனதுக்கப்புறம் உயர் அதிகாரிகள் நமக்கு பங்கு வரலேன்னு அவனை பூரா இப்போ டிபார்ட்மெண்ட்டு என்கொயரி துறை ரீதியான விசாரணை வச்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது செய்தி வெளியில் வருது. காவல்துறையில் என்ன பண்ணுவான்னா, உங்களையே சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணீங்க, ஒரு நாளில் மறுநாள் அவன் செத்து போயிடுறான், இல்லை கொலை செய்யப்பட்டுறான். உடனே கால் ஹிஸ்ட்ரி எடுப்பாங்க. எவன் எவன் பேசுனானா அவன் செத்தான், உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. என்ன ஏன் நேற்று நீ ஏன் பேசுன, செத்தவனோட நீ ஏன் பேசுன, செத்தவனுக்கு உனக்கு என்ன தொடர்பு அப்படின்னு போட்டு ஆகா கொலை கேஸில் நம்மளை கோத்து விட்டுருவாங்கன்னு பயந்துருவாங்க. அப்போ சார் சொல்லுவார், ஒரு 10 lakhs கொடு, இல்லைன்னா கொலை கேஸில் ஒன்றையும் சேர்த்துருவேன். இதுதான் நடக்கும். இந்த இப்போ நகையெல்லாம் திருடு போகுதுல்ல, நகையெல்லாம் திருடு போன உடனே பிடிச்சிருவான் போலீஸு. பிடிச்ச உடனே என்ன பண்ணுவான், 4 மார்வாடியாடே அவன்கிட்ட வித்தனு காமி, வித்தன்னு சொல்லிட்டாமா.
அவன் இல்லை சார், இல்லை நான் கையால் ஒடிச்சிருவேன். அஜித்குமார் கதையாயிரும். அஜித்குமார் இல்லை, அப்போ வேறு வேறு ஆளுங்கள்லாம் அஜித்குமார் மாதிரி போட்டு இருப்பாங்கல்ல, அதெல்லாம் சொல்லுவாங்க, அவனை மாதிரி பண்ணிடுவேன். என்னையா பண்ண, இவன்கிட்ட தான் வித்தேன்னு சொல்லுங்க. அவர் மார்வாடியை போய் காமிப்பாங்க, ஐயா நான் வாங்கவே இல்லையா. ஏப்பா அவன் சொல்கிறான்ப்பா, நீ வாப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு, திருட்டு பொருட்களை இது பண்ணி வாங்கியதாக உன் மேலே ஒரு செக்ஷன் இருக்குப்பா. ஐயா ஒரு 5 lakhs வாங்கிக்க, சரி சரி ஒரு 7 lakhs கொடு அப்படின்னு சொல்லி ஒரு திருட மாட்டினானால் கிட்டத்தட்ட 4 மார்வாடி சத்தம் 5 லட்சம். ஒரு கொலை கேஸ் வந்ததுன்னா ஃபோன் பண்ணவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணவனை பூரா கூப்பிட்டு வாங்கிடுவோம். இதில் அப்படி தான் வந்தது. அதாவது நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து விற்கலை, கிருஷ்ணாவும் விற்கலை, விற்றவங்க விற்ற ஒரே ஒருத்தன் அதிமுகக்காரன் பாரில் சண்டை போடுறான். அவனை கூட்டிகிட்டு வந்து இவன் இதை எடு கால் ஹிஸ்ட்ரியை, இவன்கிட்ட எவன் பேசுனானோ சரக்கு அடிச்சானோ எல்லாத்தையும் கூப்பிடு, இப்படி ஒரு கலெக்ஷன். அதில் தான் இது நடந்திருக்கு. ஆனால் பொதுவாக அந்த கலெக்ஷன்லாம் மேலதிகாரிகளுக்கு பங்கு போகும். அப்போ மேலதிகாரி அமைதியாக இருந்துருவாங்க. இவங்க பங்கே போகாமல் இவங்களே பிரிச்சிருக்காங்க, மேலதிகாரியை கைது பண்ணன்ட்டான். இப்படி ஒரு கூத்து நடந்திருக்கிறது இதில். ஆக எப்படி போய்கிட்டு இருக்க பாருங்க காவல்துறையும். அதனால தான் பாவமாக அவங்க 2 பேரும் பணத்தையும் கொடுத்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டாங்கங்கிறது வேதனைக்குரிய விஷயம். காவல்துறையை திருத்துங்க. நீங்கள் போய் அப்பளவில் உட்காந்துக்கிட்டு நேரலையில் புஸ்தகம் வெளியிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா காவல்துறை எங்கே பார்க்குறது? இவர் இன்னும் ஒன்று பண்ணுறாங்க. இங்கே நான் இதில் உட்காந்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில் உங்களுடன் stalin குறை தீர்க்க வந்தோமே, அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கேட்குறாங்க. தாசில்தாருங்கள்லாம் சொல்கிறேன், ஐயா நீங்கள் பாட்டுக்கு போட்டு விட்டீங்க முகாம்னு, ஒரு தாலுகாவுக்கு 5-6 முகாம் போட்டீங்க. நாங்கள் பூரா எல்லா வேலையும் விட்டுட்டு இப்போ முகாமில் போய் உக்காந்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, இங்கேருந்து போகிறதுக்கு காசு இல்லை. முகாமை நீங்கள் ஏற்பாடு படுத்தினாலும் கொஞ்சம் பணமும் கொடுக்க வேண்டாமா? நாங்கள் எங்கள் கையிலேருந்து போட்டால் போய் சாப்பிடுவோம், எங்கள் கையிலேருந்து போட்டால் முகாமுக்கு போவோம். முகாமில் உட்காந்துருக்கிற கோரிக்கை மனுவையே பார்த்துக்கிட்டு இருந்தால் சாதாரண இதெல்லாம் பணிகள்லாம் என்ன ஆகும்? தாசில்தார் வந்து லீகல் சர்டிஃபிகேட்டு கொடுக்க முடியாது, ஜாதி சபை பட்டா கொடுக்க முடியாது, அத்தனையும் தேங்கி கிடக்கையா அப்படின்னாங்களாம். அதனால் இவர் இங்கே உட்காந்துக்கிட்டு நான் அந்த இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது அந்த லட்சணத்தில் அவ்வளோ கேவலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் பாவம் இந்த சினிமா நடிகர்களுக்கு நமது அனுதாபங்கள். 50 லட்சத்தையும் கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்கிறது தான்.